பீகாரில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சித் தலைவர் நிதிஷ்குமார் 10வது முறையாக முதல்வராக பொறுப்பேற்றதைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியினர் மாவட்ட தலைவர் TM Kuzhandhaipandi தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். பீகாரில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 202 இடங்களை பிடித்து அமோக வெற்றி பெற்றது. இதனையடுத்து ஐக்கிய ஜனதா தளம் கட்சி தலைவர் நிதிஷ்குமார் முதல்வராக பொறுப்பேற்றார். பீகாரில் 10வது முறையாக முதல்வராக ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் நிதிஷ்குமார் பதவியேற்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து நிதிஷ்குமார் முதல்வராக பங்கேற்பதை தொடர்ந்து தூத்துக்குடியில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி சார்பில் மாநில தலைவர் மணிநந்தன் ஆலோசனையின்படி, மாநில தொழிலாளர் அணி தலைவர் தாமரை வெங்கடேசன் வழிகாட்டுதலின்படி மாவட்ட தலைவர் TM Kuzhandhaipandi தலைமையில் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் SR Megas, மாவட்ட செயலாளர் மாரியப்பன், விளாத்திக்குளம் தொகுதி செயலாளர் ஆதிலிங்கம், வடக்கு மண்டல தலைவர் அற்புதமணி, துணைத் தலைவர் ராசுகுட்டி, கயத்தாறு ஒன்றிய பொருளாளர் முருகேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நமது ஐக்கிய ஜனதாதளம் தமிழ்நாடு மாநில கட்சியின் மாநில தலைவர் திரு மணிநந்தன் அவர்களின் தலைமையிலும், திரு மாநில தொழிலாளர் அணி தலைவர் தாமரை வெங்கடேசன் அவர்களின் வழிகாட்டுதல்படியும் பீகாரில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமோக வெற்றி பெற்றுள்ளார். அதன் ஐக்கிய ஜனதா தள தலைவர் திரு நிதிஷ்குமார் அவர்களின் இந்த அமோக வெற்றிக்கு நமது ஐக்கிய ஜனதாதளம் தமிழ்நாடு சார்பாக, தூத்துக்குடி மாவட்ட சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து அவர் ஒரு மாநிலத்தில் தொடர்ந்து 10 முறை முதலமைச்சராக பதவியேற்றுள்ளார். பீகாரில் மக்களுக்கு இன்னும் நல்ல திட்ட உதவிகளை செய்து கொண்டு வருகிறார். அதனால தான் தொடர்ந்து அவர் 10 முறை முதலமைச்சராக பதவியேற்று வருகிறார். அதுபோலவே தமிழகத்திலும் இப்பொழுது நடைபெற சட்டமன்ற தேர்தலிலும் தேசிய கூட்டணி தமிழகத்திலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். அடுத்த முறை ஐக்கிய ஜனதாதளம் தமிழகத்தில் ஒரு இடத்தை பிடிக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.